filter coffee வெறியரா நீங்க? அப்போ இதையெல்லாம் செய்து சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப பிடிக்கும். இந்த சுவையான இனிப்பு தென்னிந்திய பில்டர் காபியின் செழுமையான சுவையை பால் மற்றும் கோயாவுடன் இணைத்து வாயில் உருகும் மென்மையான ஃபட்ஜ் போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. ஒரு ஃபியூஷன் இனிப்பு வகை பிஸ்கட் துண்டுகளை காபி, வெல்லம் சிரப் மற்றும் கோகோவுடன் கலந்து காபி பிரியர்களுக்கு ஏற்ற ஒரு தனித்துவமான சிறிய அளவிலான விருந்தை உருவாக்குகின்றன. இந்த பர்ஃபி கோகோ பவுடர் மற்றும் ஸ்ட்ராங் காபியின் கலவையை கொண்டுள்ளது. பால் மற்றும் சர்க்கரையுடன் இது ஒரு செழுமையான சாக்லேட் சுவை கொண்ட லட்டாக அமையும். மென்மையான மற்றும் கிரீமி சுவை கொண்ட இந்த பேடாக்கள் காபி மற்றும் கோகோவால் நிரப்பப்பட்டுள்ளன. இது எந்த காபி பிரியருக்கும் ஒரு சுவையான இனிப்பு மற்றும் நறுமண விருந்தாக அமைகிறது. காபி முந்திரி மாவு சர்க்கரை கொண்டு செய்யப்படும் இது தனித்துவமான சுவையை உங்களுக்கு வழங்கும். இந்த தனித்துவமான பர்ஃபி தேங்காயை ஒரு செழுமையான காபி சாரத்துடன் கலந்து மெல்லும் அமைப்பையும் மகிழ்ச்சிகரமான சுவை கலவையையும் உருவாக்குகிறது. வறுத்த கொட்டைகள் மற்றும் எள்ளுடன் சிறிது காபி சுவையை இணைத்து காபி பிரியர்களுக்கு இனிப்பு மற்றும் கொட்டை சுவையின் சரியான கலவையை வழங்குகிறது. மைதா கொண்டு செய்யப்படும் ராஜஸ்தானி தேன்கூடு கேக்கின் சிறப்பு பதிப்பான இந்த கேவரில் காபி கலந்து மென்மையான அமைப்புக்கு ஒரு தனித்துவமான சுவையை சேர்க்கிறது.